ஒரு விஷயத்தை தெளிவாக வைத்துக் கொள்வோம். செல்வம் சேர்ப்பது என்பது உயர்ந்த சம்பளம் கிடைக்கும் வேலைவாய்ப்பு அல்லது ஏதோ ஒரு கிரிப்டோ நாணயத்தில் அதிர்ஷ்டம் அடைவது மட்டுமல்ல. செல்வம் படிப்படியாக பழக்க வழக்குகளால் வருடங்களாக தொடர்ந்து செய்யப்படும் சிறிய நிலையான செயல்களால் உருவாகிறது. ஆனால் விரைவில் பணக்காரராகும் திட்டங்களும் சமூக ஊடகங்களில் காட்டும் ஆடம்பரங்களும் நிறைந்த உலகில் பெரும்பாலானவர்கள் அமைதியாக கோடீஸ்வரர்களை உருவாக்கும் எளிய சக்தி வாய்ந்த பழக்கங்களை கவனிக்க மறக்கிறார்கள். அவை ஆடம்பரமாகவோ சிக்கலாகவோ இல்லை, ஆனால் நம்ப முடியாத அளவுக்கு பயனுள்ளவை. இந்த வீடியோவில் பெரும்பாலானவர்கள் புறக்கணிக்கும் செல்வம் சேர்க்கும் மூன்று பழக்கங்களை நாம் தான் வெளிப்படுத்தப் போகிறோம். அவை வேலை செய்யாததால் அல்ல, ஆனால் அவை மிகவும் அமைதியாகவும் மெதுவாகவும் செயல்படுவதால் கவனத்தை ஈர்க்கவில்லை. இந்த பழக்கங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் நிதிநிலை மட்டுமல்ல, உங்கள் மனப்பாங்கும் நடத்தை முறையும் இறுதியில் உங்கள் வாழ்க்கையும் மாறும். வாருங்கள், தொடங்கலாம். பெரும்பாலானவர்கள் பணத்தை பற்றி சிந்திப்பது அவர்கள் சிக்கலில் இருக்கும்போதுதான். ஒரு பில் திரும்பிய பிறகுதான் அவர்கள் வங்கிக் கணக்கை சோதிக்கிறார்கள். அவர்கள் கடனை பற்றி கவலைப்படுவது அது புறக்கணிக்க முடியாத அளவுக்கு பெரிதாகிய பிறகுதான். அவர்கள் முதலீடு செய்வது நீண்ட கால திட்டத்தின் அடிப்படையில் அல்ல, சூடான போக்குகளின் அடிப்படையில். செல்வந்தர்களை வேறுபடுத்துவது என்ன? அவர்கள் தங்கள் நிதி நிலையை எப்போதும் விழிப்புடன் நோக்கத்துடன் சிந்திக்கிறார்கள். நிதி சிந்தனை என்றால் என்ன? அது வாரம் ஒரு முறை ஈவன் இருபது நிமிடங்களுக்காவது உங்கள் நிதிகளை மதிப்பாய்வு செய்ய உட்காரும் பழக்கம். இந்த வாரம் நான் எதற்கெல்லாம் பணம் செலவிட்டேன்? அந்த செலவுகள் என் மதிப்புகளுடன் ஒத்துப்போனதா? எங்கே நான் பணத்தை வீணாக்கினேன் அல்லது உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொண்டேன்? எதிர்காலத்தில் நான் என்ன மாற்றங்களை செய்யலாம்? நீங்கள் உங்கள் சொந்த நிதி அதிகாரியாக சிஎஃப்ஓ ஆகிறீர்கள். ஏன் இது முக்கியம்? ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல் நடத்திய ஒரு ஆய்வின்படி தங்கள் செயல்திறனை முறையாக சிந்திக்கும் மக்கள் சிந்திக்காதவர்களை விட இருபத்தி மூன்று பர்சன்ட் அதிகமாக முடிவுகளை மேம்படுத்துகிறார்கள். அதே கொள்கை பணத்திற்கும் பொருந்தும். செல்வந்தர்கள் எப்போதும் செலவு பழக்கங்கள், பணப்புழக்கம், முதலீட்டு வருமானம், நிகர மதிப்பு வளர்ச்சி ஆகியவற்றை ஆய்வு செய்கிறார்கள். அவர்கள் இதை அதிகமாக கவலைப்படுவதால் அல்ல, கட்டுப்பாடின்றி இருக்கும் பணம் ஒரு கசிவான படகை போல என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அது பெரியதாக இருந்தாலும் இறுதியில் அது மூழ்கிவிடும். உலகின் மிகச்சிறந்த ஹெட்ஜ் ஃபண்ட் மேலாளர்களில் ஒருவரான ரே டாலியோ தனது பிரின்சிபல்ஸ் என்ற புத்தகத்தில் அவர் நிதி முடிவுகளை சிறியவை கூட தீவிரமாக சிந்தித்து கற்ற பாடங்களை பதிவு செய்வதாக எழுதியுள்ளார். ஏன்? ஏனெனில் சிந்தனை மேம்பாட்டை உருவாக்குகிறது, மேம்பாடு நிபுணத்துவத்தை உருவாக்குகிறது. பெரும்பாலானவர்கள் இந்த படியை தவிர்க்கிறார்கள், ஏனெனில் இது அவசரமானதாக தெரியவில்லை. ஆனால் செல்வம் ஒருபோதும் அவசரமானது அல்ல. இது முக்கியமானது, ஆனால் அந்த பழக்கத்தை பெரும்பாலானவர்கள் தவற விடுகிறார்கள்.
நாம் நேர்மையாக இருக்கலாம். பெரும்பாலானவர்கள் பிறந்ததிலிருந்து நுகர்வோராக பயிற்சி பெறுகிறார்கள். நாம் புதியதான கைபேசியை வாங்க வேண்டும், அதிகமான தளங்களுக்கு சந்தாதாரராக இருக்க வேண்டும், பழையதாக உணரும் போது எல்லாவற்றையும் மேம்படுத்த வேண்டும், நீண்ட கால மதிப்பை அல்லாமல் போக்கில் செலவழிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்படுகிறோம். ஆனால் செல்வந்தர்கள் இந்த மனப்பாங்கை முற்றிலும் மாற்றுகிறார்கள். அவர்களுக்கு சொந்தம் வைத்திருப்பதில் ஒரு முன்னுரிமை உள்ளது. அது என்ன அர்த்தம்? அவர்கள் செலவழிப்பதற்கு முன் நான் இந்த நிறுவனத்தின் ஒரு பங்கையாவது வாங்க முடியுமா? வெறும் அதன் பொருட்களை வாங்குவதற்கு பதிலாக நான் உருவாக்கும் கருவிகளில் முதலீடு செய்ய முடியுமா? வெறும் நுகர்வதற்கு பதிலாக நான் எதையாவது நிரந்தரமாக வாடகைக்கு எடுப்பதற்கு பதிலாக அதில் ஈக்விட்டி உருவாக்க முடியுமா என்று கேட்கிறார்கள். இதுவே சொந்த உரிமை மனப்பாங்கு. உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த செல்வம் உருவாக்கும் பழக்கங்களில் ஒன்று. நீங்கள் ஆப்பிள் தயாரிப்புகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். பெரும்பாலானவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதிய ஐபோனுக்காக ஒன் தௌசண்ட் டாலர் செலவழிப்பார்கள். ஆனால் அந்த போனை கொள்வதற்கு பதிலாக நீங்கள் ஒன் தௌசண்ட் டாலர் மதிப்புள்ள ஆப்பிள் பங்குகளை வாங்கினால் என்ன ஆகும்? இரண்டாயிரத்தி பத்து முதல் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் இதை செய்திருந்தால் இன்று நீங்கள் பழைய சாதனங்களால் நிரம்பிய ஒரு டிராயரை அல்லாமல் பத்தாயிரக்கணக்கான டாலர்களை வைத்திருப்பீர்கள். இது பங்குகளுக்கு மட்டுமல்லாமல் பலவற்றுக்கும் பொருந்தும். தொடர்களை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு பதிலாக நீங்கள் உள்ளடக்கம் உருவாக்கி ஒரு பிராண்டை கட்டி எழுப்ப முடியுமா? மாதம் நூறு டாலர் டெலிவரிக்காக செலவழிப்பதற்கு பதிலாக அதை உயர் வட்டி சேமிப்பு கணக்கில் முதலீடு செய்ய முடியுமா? வழக்கம் போல் கற்றுக்கொள்வதை மட்டும் செய்யாமல் உங்கள் அறிவை கற்றுத்தரத் தொடங்கி அதற்காக கட்டணம் வசூலிக்க முடியுமா? பலர் இதை தவறவிடுவதற்கான காரணம், நுகர்வோடு இருப்பது இப்போது நல்ல உணர்வை தருகிறது. உரிமை ஆரம்பத்தில் சலிப்பாகவே தோன்றும், வெகுமதிகள் தாமதமாகவே கிடைக்கும். ஆனால் இதுவே செல்வந்தர்கள் சொத்து மதிப்பை உருவாக்கும் சரியான சூத்திரம். அனைத்து மகிழ்ச்சியையும் அடக்குவதால் அல்ல, செலவுகளை பெருகும் முதலீடுகளாக மாற்றுவதன் மூலம். உரிமை சொத்து மதிப்பை உருவாக்குகிறது, நுகர்வு வெறுமையை உருவாக்குகிறது. உங்களிடம் கேளுங்கள், நான் பழக்கத்தினால் எங்கே செலவழிக்கிறேன்? அதில் குறைந்தது இருபது பெர்சன்ட் என்றாலும் நான் சொந்தமாக வைத்திருக்கும் ஏதேனும் ஒன்றில் மாற்றி முதலீடு செய்ய முடியுமா? இது ஒரு கடுமையான உண்மை. நேரமே இறுதி நாணயம், பணம் அல்ல. ஏழைகள் நேரத்தை பணத்திற்கு மாற்றுகிறார்கள். பணக்காரர்கள் பணத்தை பயன்படுத்தி நேரத்தை மீண்டும் வாங்கி அந்த நேரத்தை மேலும் மதிப்பு உருவாக்க மீண்டும் முதலீடு செய்கிறார்கள். இந்த பழக்கம் பெரும்பாலும் கவனத்திற்கு வராமல் போகிறது, ஏனெனில் இது செலவு திட்டம் அல்லது முதலீடு பற்றியது அல்ல.
இது முறைகள் சிந்தனை பற்றியது. அது என்ன? பணக்காரர்கள் எது செய்யப்படுகிறது என்பதையே அல்லாமல் எப்படி செய்யப்படுகிறது என்பதிலும் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் அன்றில் கேட்கிறார்கள், இந்த பணியை தானாக இயங்கச் செய்ய முடியுமா? இந்த வேலையை என்னை விட வேறு யாராவது சிறப்பாக செய்ய முடியுமா? நான் தூங்கும் போதும் வேலை செய்யும் ஒரு அமைப்பை உருவாக்க முடியுமா? ஜெஃப் பெசோஸ் ஒரு முறை சொன்னார், நான் ஏதேனும் இரண்டு முறை செய்தால் இதை தானாக இயங்கச் செய்ய முடியுமா என்று கேட்கிறேன். இது அவர் சோம்பேறி என்பதற்காக அல்ல. அவரது நேரம் அதிக தாக்கம் கொண்ட முடிவுகளில் செலவழிக்கும் போது அதிக மதிப்புடையதாக இருப்பதால் தான். அதனால் கடைக்கு சென்று பொருட்கள் வாங்குவதற்கு பதிலாக டெலிவரி சேவையை பயன்படுத்துங்கள். எக்ஸெல் ஷீட்டுகளை கைமுறையாக நிர்வகிக்கிறீர்களா? ஒரு டேஷ்போர்டை உருவாக்குங்கள். வாடிக்கையாளர் ஆதரவை தனியாக கையாளுகிறீர்களா? வெளியீடு செய்யுங்கள். பெரும்பாலானவர்கள் ஒப்படைப்பு என்பது சிஓக்களுக்கு மட்டுமே என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சாதாரண வருமானம் சம்பாதிப்பவராக இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் செய்யும் பணிகளை அடையாளம் காணும் பழக்கம் மற்றும் அவற்றை எளிமைப்படுத்தும் பழக்கம் காலப்போக்கில் அதிசயமான நிதி வளர்ச்சியை தரும். ஏன் இந்த பழக்கம் செல்வத்தை உருவாக்குகிறது என்றால், நீங்கள் அதிக வருமானம் தரும் பணிகளில் கவனம் செலுத்த நேரம் கிடைக்கும். நீங்கள் மன அழுத்தத்தையும் முடிவெடுக்கும் சோர்வையும் குறைக்கிறீர்கள். நீங்கள் அளவிடக்கூடிய வருமான அமைப்புகளை உருவாக்குகிறீர்கள். உதாரணமாக டிஜிட்டல் தயாரிப்புகள், அஃபிலியேட் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட். செல்வந்தர்கள் அதிகமாக உழைப்பதில்லை. அவர்கள் சேர்க்கை பலனை தரும் முறையில் வேலை செய்கிறார்கள். அது அவர்கள் தங்கள் நேரத்தை எப்படி செலவழிக்கிறார்கள் என்பதிலிருந்து துவங்குகிறது. பெரும்பாலானவர்கள் இந்த பழக்கத்தை கவனிக்கவில்லை, ஏனெனில் அது கூடுதலாக இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது அடித்தளமாகும். கூடுதல் அறிவுரை: இந்த பழக்கங்கள் ஒன்றோடொன்று சேரும். இந்த மூன்று பழக்கங்களும் தனித்தனியாக சக்தி வாய்ந்தவை. ஆனால் ஒன்றாக சேரும்போது அவை பெருக்கமான முடிவுகளை உருவாக்கும். அதை விரிவாக பார்ப்போம். வாராந்திர நிதி சிந்தனை உங்கள் தேர்வுகளை பற்றி உங்களுக்கு விழிப்புணர்வு தருகிறது. உங்களிடம் சொத்துக்களை வைத்திருக்கும் மனப்பான்மை உங்கள் பணத்திற்கு திசையும் நோக்கமும் அளிக்கிறது. அமைப்புகள் மற்றும் ஒப்படைப்பு உங்கள் நேரத்தை பெருக்கி தடைகளை குறைக்கின்றன. இதுவே செல்வந்தர்கள் பயன்படுத்தும் சூத்திரம். அது அதிர்ஷ்டம் அல்ல, இரவு ஒன்றில் கிடைக்கும் வெற்றியும் அல்ல. மற்றும் இதோ சிறந்த பகுதி: செல்வந்தர்களைப் போல சிந்திக்க தாங்கள் பணக்காரராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பழக்கங்களை ஒரு நாள், ஒரு டாலர், ஒரு முடிவு என்ற முறையில் மாற்றிக்கொள்வதே. பெரும்பாலானவர்கள் எப்போதும் அடுத்த பெரிய வாய்ப்பை, அடுத்த கிரிப்டோவை, அடுத்த பங்குகளை, அடுத்த வணிக மாதிரியை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் அமைதியாக செல்வத்தை உருவாக்கும் எளிய பழக்கங்களை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள்.
மீண்டும் சொல்லப்போனால், பெரும்பாலானவர்கள் கவனிக்காமல் விடும் செல்வம் உருவாக்கும் மூன்று பழக்கங்கள் இவை. ஒன்று, தொடர்ச்சியான நிதி சிந்தனை. உங்கள் பணம் எங்கே செல்கிறது, ஏன் செல்கிறது என்பதை அறிதல். இரண்டு, செலவினத்திற்கு பதிலாக சொத்துக்களை வைத்திருக்கும் மனப்பான்மை. மங்கும் விஷயங்களை விட வளரக்கூடியவற்றில் முதலீடு செய்தல். மூன்று, அமைப்பாக்கம் மற்றும் ஒப்படைப்பு. உங்கள் நேரத்தை உணர்வோடு அல்ல, திட்டமிட்டு பயன்படுத்துதல். இவை பிரம்மாண்டமானவை அல்ல. இவை டிக்டாக்கில் வைரலாகாது. ஆனால் ஐந்து, பத்து அல்லது இருபது ஆண்டுகளில் இந்த பழக்கங்கள் நிதி சுதந்திரம் மற்றும் நிதி ஏமாற்றம் ஆகியவற்றுக்கிடையே வித்தியாசத்தை ஏற்படுத்தும். அதிகச் சிறியதாக தொடங்குங்கள். ஞாயிற்றுக்கிழமை இருபது நிமிடம் பண பரிசீலனைக்காக ஒதுக்குங்கள். புதிய சாதனத்திற்கு பதிலாக ஒரு பங்கு அல்லது E T F இல் ஒன்றரை டாலர் முதலீடு செய்யுங்கள். இந்த வாரம் ஒரு மறு நிகழும் பணியை தானியங்கி பண்ணுங்கள். அது உங்கள் பில்லுகள் மட்டுமாக இருந்தாலும் சரி. ஏனெனில் செல்வம் ஒரு நாளில் உருவாகாது, அது தினமும் கட்டப்படுகிறது. இதுல உங்களுக்கு பயன் இருந்தால் ஒரு லைக் கொடுத்து வையுங்கள். ஒரு கருத்தை பதிவிடுங்கள். இந்த வாரம் நீங்கள் எந்த பழக்கத்தை தொடங்கப் போகிறீர்கள்? மற்றும் நினைவில் வையுங்க, பணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றாது, பழக்கங்கள் தான் மாற்றும்.